2 வருடங்களுக்கு முன்னால் இதே காசியிலே இந்து துறவிகள் மாநாடு நடத்துகிறார்கள். ஆன்மீகத்தை பற்றி பேசவில்லை, புராணங்களை பற்றி பேசவில்லை, இந்து தர்மத்தை பற்றி பேசவில்லை, இந்திய அரசியல் சட்டத்தை பற்றி துறவிகள் பேசுகிறார்கள். என்ன சொல்றாங்க? இந்தியாவுக்கு புதிய அரசமைப்பு சட்டம் வர வேண்டும். அந்த சட்டத்தோட பேர் என்ன? இந்துக்களுடைய சட்டம். அப்போ கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் எங்கே போவாங்க? அவங்க எங்கேயும் போக வேண்டாம், அவங்க படிக்கலாம், வியாபாரம் பண்ணலாம், ஆனால் ஓட்டு போட முடியாது. நேற்று கூட பத்திரிகையில் அறிக்கை விட்டிருக்கிறார்கள், நாங்கள் இந்த கருத்தை இந்தியா முழுவதும் பரப்புவோம். அப்ப 2 பிரச்சனை வருது. நமக்கு சமதர்மம் வேண்டும் என்றால் சனாதனம் ஒழிய வேண்டும். நமக்கு சுயாட்சி வேண்டும் என்றால், நமக்கு இந்தியாவிலே ஜனநாயக குடியரசு வேண்டும் என்றால் அங்கே இந்த மாதிரி சர்வாதிகாரத்துக்கு ஏற்பாடு இல்லை. இதைத்தான் அவர் அரசியல் சட்டத்திலே ஒவ்வொரு பிரிவிலும் போட்டு வைத்திருக்கிறார்கள். 14 பிரிவிலே இந்திய மக்கள் அனைவரும் சமம் என்று போட்டிருக்கிறார்கள். அப்படி சொல்லிட்டு அவங்க போகல, இந்திய மக்கள் அனைவரும் சமம் அப்படின்னு முடிக்கல. 15வது பிரிவிலே முக்கியமான பிரிவு, அந்த பிரிவிலே என்ன சொல்கிறார் என்றால், இந்திய குடிமக்கள் எவரையும் இந்திய அரசு அவருடைய மதத்தின் பால் அல்லது ஜாதியின் பால் அல்லது பிறப்பின் பால் அல்லது பாலினத்தின் அடிப்படையில் அல்லது அவர்கள் பிறந்த பகுதியின் அடிப்படையில் நாங்கள் வேறுபாடு காட்ட மாட்டோம். இப்படி ஒரு பிரிவு இருக்கிறது என்றால் நம்முடைய அரசமைப்பு சட்டத்துடைய மிக சிறந்த ஒரு பிரிவு 15வது பிரிவு தான். ஏனென்றால் அதற்கு முன்னால் இருந்தவர்களெல்லாம் சர்வாதிகாரிகள், மன்னராட்சி, அவன் வைத்ததுதான் சட்டம், அவர்கள் சொல்வதுதான் நீதி. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் முதல் முறையாக இங்கே ஒரு சமதர்ம குடியரசு ஏற்படுத்தப்பட்ட பிறகு, அந்த மதசார்பற்ற குடியரசு ஏற்பட்ட பிறகு, இந்த நாட்டு மக்கள் அனைவரும் சமம் என்று சொல்லிவிட்டு நான் மதத்தின் அடிப்படையில், சமயத்தின் அடிப்படையில், ஜாதியின் அடிப்படையில், பாலினத்தின் அடிப்படையில் வேறுபாடு காட்ட மாட்டேன் என்று அரசு சொல்கிறால் அதுக்கு முன்னாடி ஒரு அரசு அப்படி இல்லவே இல்லை. அதான் முக்கியம். நாம் நம்முடைய அரசமைப்பு சட்டத்தை போற்ற வேண்டும், அதை மாற்ற வேண்டும் என்பவர்களை நாம் மாற்ற வேண்டும். இந்த அரசமைப்பு சட்டம் இந்த உபகண்டத்திலே 75 ஆண்டுகளாக இருக்கிறது. நம்மளை சுற்றி பாருங்கள், பாகிஸ்தானிலே ஒரு அரசமைப்பு சட்டம் இருந்தது, இங்கிலாந்திலே, இலங்கையிலே ஒரு அரசமைப்பு சட்டம் இருக்கிறது, வங்கதேசத்திலே ஒரு அரசமைப்பு சட்டம் நாம் எழுதி கொடுத்திருக்கிறோம், வச்சிருக்காங்க, நேபாளத்திலே ஒரு அரசமைப்பு சட்டம். ஆனால் அங்கே எல்லாம் ஆட்டம் காணுகின்ற அதே நேரத்தில் இந்தியாவிலே ஒரு அரசமைப்பு சட்டம் 75 ஆண்டுகள் உயிர்ப்புடன் இருக்கிறது என்றால் அது இந்த நாட்டு மக்களை சமமாக நடத்துவதனால் இருக்கிறது. என்னை நீ மூன்றாம் தர பிரஜை, என்னை இரண்டாம் தர பிரஜை என்றால் நான் எனக்கு அதை உன்னை ஓட்டு போட வேண்டும், நீ எப்படி எனக்கு ஆட்சி செலுத்த முடியும் என்ற கேள்வி எழுப்புகிறார். அதனால் தான் சொல்கிறேன், இந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பது என்பது நம்முடைய முக்கியமான கடமை. அப்பொழுதுதான் யாவரும் கேளீர் என்ற கேள்வியை நாம் பதில் சொல்ல வேண்டும்.
இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது. இப்போ உத்தரகாண்டில் சொல்றாங்க பொது சிவில் சட்டம், எல்லாம் தலைமையில் குதிக்கிறாங்க. அதை பற்றி பின்னால் பேசுவோம். ஆனால் ஒன்று சொல்கிறேன், 1947ஆம் வருடம் இங்கிலாந்து நாடு இங்கே விட்டு கிளம்ப முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு இடைக்கால அரசு அமைப்புகிறார்கள் நேருவுடைய தலைமையில் இடைக்கால அரசு. அந்த இடைக்கால அரசியலுடைய அமைச்சராக டாக்டர் அம்பேத்கர் சட்ட அமைச்சராக இருக்கிறார். சட்ட அமைச்சருக்கு ஒரு வேதை சட்டத்தை உருவாக்குவது. முதன் முறையாக டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய சட்டம் இந்து சட்டம். அதைத்தான் ஹிந்து கோடு என்று சொல்வார்கள். இந்து மக்கள் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு வழியாக இருக்காங்க. இவர்களையெல்லாம் சேர்க்க வேண்டும் என்றால் ஒரே மாதிரி கல்யாணம், ஒரே மாதிரி வாரிசு, ஒரே மாதிரி சொத்து உரிமை ஏற்க வேண்டும் என்பது முறையில் எல்லாவற்றையும் ஒன்றுபடுத்துகிறார்கள். அதற்கு முன்னால் அப்படி கிடையாது. திருவாங்கூரில் ஒரு சட்டம், கொச்சியில் ஒரு சட்டம், மைசூர் மகாராஜா ஒரு சட்டம், சென்னை ராஜதானியிலே ஒரு சட்டம். ஒவ்வொரு மன்னராட்சி 564 சமஸ்தானங்கள் இருந்தன. அவ்வளோ சட்டங்கள் இந்தியாவில் இருந்தன. பிரிட்டிஷ் ஆட்சியிலே ஒரு சட்டம், அவர்கள் குழப்பமாக சட்டத்தை இயற்றினார்கள். இவற்றையெல்லாம் இணைத்து ஒரே சட்டம். இவர்கள் பேசுகிறார்கள் பொது சிவில் சட்டத்தை நாங்கள் மார்த்தட்டிக்கிறோம். இந்து கோட் பில் என்று அம்பேத்கர் கொண்டதை விட ஒரு பொது சட்டம் இருக்க முடியாது. ஒரு பிளவுபட்ட நாட்டில் பகுதி பகுதியாக சட்டங்கள் இருந்த நாட்டை இணைத்து இந்துக்களுக்கு ஒரு சட்டம் என்று அவர் கொண்டு வந்தார். 1947ஆம் வருடம் அப்பொழுது இருக்கக்கூடிய மத்திய சட்ட சபையில் இந்த சட்டம் நுழைக்கப்படுகிறது, விவாதத்துக்கு வருகிறது. அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சியிலே பழமைவாதிகள் இருந்தார்கள். அல்ல, இந்து மதத்தை தொடக்கூடாது, இந்து மதத்தை பற்றி எந்த சட்டம் கொடுக்காது. இன்னைக்கு வாய்கையே பேசுகிறார்களே பொது சிவில் சட்டம் என்று. அன்றைக்கு இதே காங்கிரஸ் கட்சியிலே இதே சட்டசபையில் அவர்கள் எதிர்த்து குரல் கொடுக்கிறார்கள். ஆதரவு குரலும் இருந்தது. முதலில் பண்டித ஜவஹர்லால் நேரு பிரதமர் என்ற முறையில் அம்பேத்கரை சொல்கிறார்கள், நீ தயார் செய், நான் பார்த்துக் கொள்கிறேன். சட்டம் விவாதத்துக்கு வருகிறது. ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, 47, 48, 49, 49 வரை 3 வருடங்கள் அங்கே நிலுவையில் இருக்கிறது. கட்சிக்குள் மிகப்பெரிய அழுத்தம், வேண்டாம், நாங்கள் ஏன் 2 பொண்டாட்டி வச்சக்கூடாது, எது என்ன ஒரு தாரமணம், இப்படிதான் பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. ஆனால் டாக்டர் பண்டித நேரு அவர்கள் சொல்கிறார்கள், நிச்சயமாக இந்த சட்டமன்றத்தில் நிறைவேற்றும். இதே சமயத்தில் தான், இதே பாராளுமன்றத்தின் ஒரு பகுதி தான் அரசமைப்பு சட்டத்தை பற்றி விவாதித்துக் கொண்டிருக்கிறார். அரசமைப்பு சட்டம் தீர்மானம் நிறைவேறி 26/11/1957 நிறைவேறிவிட்டது. எல்லாருக்கும் தெரியும், அரசமைப்பு சட்டம் வந்தால் புதிய தேர்தல் வரும், புதிய தேர்தல் தான் புதிய நாடாளுமன்றம் வரும், அப்போ இந்த சட்டம் செத்துவிடும். அம்பேத்கர் தினசரி நச்சரிக்கிறார்கள் பிரதமர் நேருவை. பிரதமர் நேரு கூட்டத்தில் எல்லாம் சொல்கிறார்கள், நான் நிச்சயமாக கொண்டு வந்துடுறேன், நிச்சயமாக கொண்டு வரேன். ஆனால் வரவில்லை. அந்த இந்து சட்டம் செத்து விட்டது, அந்த மசோதா தோத்து விட்டது. 1949 வருடம் தோத்து விட்டது. அப்பொழுது டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று முடிவு பண்ணுகிறார். ஏனென்றால் இந்த நாட்டிற்கு என்னுடைய மூளை தேவையில்லை, அவர்களே பார்த்து கொள்ளட்டும் என்று சொல்கிறார். ஒரு கட்டத்தில் டாக்டர் அம்பேத்கர்கள் ரொம்ப வேடிக்கையாக சொல்வார்கள், இந்த ராமாயணத்தை எழுதியவர் ஒரு கொள்ளைக்காரர், ஒரு பிற்படுத்த பகுதியை சேர்ந்தவர். இந்த மகாபாரதத்தை எழுதிய வியாசர் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர். ஆனால் இந்தியாவில் அரசமைப்பு சட்டம் எழுதுவதற்கு ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் தான் கூப்பிட்டார்கள், வேறு யாருமே இல்லை என்று சொன்னார். அந்த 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 சிறப்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளோ பேர் இருந்திருக்கலாம், ஏன் விரும்புகிறார்? அது ஒரு கடினமான காரியம், அதற்கு சிந்தனை தேவை. அப்போது சொல்கிறார், இந்து சட்டத்தை கொன்றது பிறகு நான் இந்த அமைச்சரவையில் இல்லை, ஆனால் ஒன்று சொல்கிறேன், கடைசி வரை நான் போராடுவேன், ஒருமைப்படுத்தப்பட்ட ஒரு சட்டத்தை கொண்டு வருவேன், இந்த பிரிவினையெல்லாம் மாற்றுவேன் என்று அவர் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறார்கள்.